இல்லைண்ணா, அந்த ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ராக்ல யாராவது படுத்திருந்தாலும் அது பிரச்சனையாகும். ரெட் கலர் துணியை ஆட்டினா ட்ரெயினே நிக்கணும், அந்த பேதி நிக்காதாண்ணா?
பேட்டை அம்மா பேட்டை ஐயம்பேட்டை தேனாம்பேட்டை தேங்காய் மட்டை.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா,
சொல்லுப்பா, என்ன பிரச்சனை?
சின்ன ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமாண்ணா?
என்ன
ஒரு சின்ன ஹெல்ப் தான், நான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல.
வாயில தான் கேட்கணும். சீக்கிரம் கேளுப்பா, எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஹெல்ப் பண்ணிட்டு போங்கண்ணா. யாரும் இந்த சமூக சமுதாயத்துல யாரும் ஒருத்தர் வந்து உதவி பண்ண மாட்டானா?
ஹெல்ப்னா என்ன ஹெல்ப்னு சொல்லு. இரு, என்ன ஹெல்ப்னு சொல்லுப்பா. என்ன ஹெல்ப்? என்ன என்ன பிரச்சனை?
அதுதான் எப்படி எப்படி கேட்கறதுன்னு தெரியலண்ணா எனக்கு.
நீ வாய திறந்து கேளுடா. வாயில என்ன வாழைப்பழம் வச்சிருக்கா?
ஏன்னா ஏன்னா கோவப்படுறீங்க காலையிலேயே?
வாய திறந்து வேலைக்கு டைம் ஆச்சுறாங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
சும்மா நீ பாட்டுல எப்படி கேட்கறது எப்படி கேட்கறதுன்னு சொன்னதே சொல்லிட்டு இருக்கிற. அடுத்து வேற வேற பேச்சு உன் வாயில இல்லையா?
ஏன்னா டென்ஷன் ஏன்னா டென்ஷன் ஆகுறீங்க காலையில? ஏன்னா கோவப்படுறீங்க? எது?
நான் இப்ப என்ன மதியம் கோவப்படவா? நைட்ல கோவப்பட்டா தான் உனக்கு பிடிக்குமா?
சரி சரி போங்கண்ணா, நீங்க வேற யாராவது ஹெல்ப் கேட்டுக்கிறேன். அண்ணா அண்ணா ஹெல்ப், ஒரே ஒரு ஹெல்ப் தானே.
என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
அது எப்படி கேட்கறதுன்னு தெரியாம தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேண்ணே. தப்பா எடுத்துக்க மாட்டீங்களா?
அப்ப போய் யோசிச்சுட்டு வா, உங்க வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு வா, எப்படி கேட்கறதுன்னு போ.
எது?
ஒன்றும் இல்லைண்ணே, நேற்று இந்த ரைட்ல ஒரு கடை இருக்குண்ணா, புது கடை திறந்துருக்காங்க, கபாப்பு.
சரி சரி,
அங்க வந்து சவர்மா இருக்குன்னு ஒரு சவர்மா தெரியுமாண்ணே?
தெரியாது.
தெரியாதா? சவர்மா தெரியாதா? நல்லா இருக்குண்ணே அது. இது சப்பாத்தி மாதிரி இருக்கும்.
ம்
அதுல சிக்கன் இருக்குல்ல, அந்த சிக்கனை ஃபுல்லா அரைச்சி மாவாக்கி அதில் அப்படியே தடவி அப்படி உருட்டி உருட்டி, எச்ச ஊர் தானே?
ஓகே.
எச்ச ஊர் தான்.
இல்லை இல்லை
ஆ
இல்லை.
ஆ உருட்டி தருவாங்க, நம்ம அப்படி கடிச்சு சாப்பிடணுண்ணே. அதுல என்னன்னா, அந்த பழைய சிக்கன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அரைச்சிடறானுங்க ஒரு சில கடையில.
ம்
எல்லா கடையும் நமக்கு குறை சொல்ல முடியாது. அரைக்கிறதுனால அது பழைய சிக்கன் நம்மளால பார்த்து கண்டுபிடிக்க முடியல. அது சாப்பிட்ட போது வயிறு அப்படியே பசஞ்சு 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 அப்படியே பேதியா ஆகுதுண்ணா. அப்படியே பச்சை கலர்ல போகுது, பால் கலர்ல போகுது, அப்படியே வெடிச்சு வெடிச்சு
ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் பாரு. இது ஏன்னாட்டு சொல்லிட்டு இருக்கிறேன், வேலைக்கு போறவனை தடுத்து சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லைன்னா வெடிச்சு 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 போகுது.
டைம் ஆகுது. மெடிக்கல் ஷாப் போய் பார்த்து நல்லா டேப்லெட் மாத்திரை.
அதெல்லாம் பார்த்துட்டேன் நான். ஆனா டேப்லெட் போட்டேன், இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாமே போட்டேன்.
அப்புறம் என்ன, நானே டாக்டர் என்ன கூப்பிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன், டவுட் கேட்டுட்டு.
இல்ல அப்படி சொல்லலாம், ஒரு உதவின்றதானே அது.
அப்புறம் உதவி என்ன? என்ன பைசா வேணுமா? காசு வேணுமா?
ஐயோ அண்ணா, காசெல்லாம் என்கிட்ட காசு இருக்கு.
காசு வேணுமா? வச்சு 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 ஹாஸ்பிட்டல் போய் பாரு.
ஐயோ அண்ணா, ஐயோ நான் காசுலாம் வாங்க மாட்டேண்ணா.
ஆ அப்புறம்
நீ பார்த்தா என்ன காசு கேட்குற மாதிரி என்ன இருக்கு?
ஆ ஹெல்ப் என்ன ஹெல்ப்?
ஒரு ஹெல்ப் தானே அது. அது ரெண்டு மூணு பேர் போனாங்க, லேடிஸாக இருக்காங்க, லேடிஸ் கிட்ட கேட்க முடியாது இது.
ஆ
அதனால தான் உங்ககிட்ட கேட்கறேன். ஏன்னா ஆம்பளைக்கு ஆம்பளையோட கஷ்டம் ஆம்பளைக்கு தானே தெரியும்.
ஏன் லேடிஸ் தெரியாதா?
உங்களுக்கு பேதியெல்லாம் ஆயிருக்காண்ணா?
எனக்கெல்லாம் அப்படியே இதில் ஆனது
ஆனது ஆனது இல்லையா? எனக்கு அப்படி அப்படியே அப்படியே கழிக்குதுண்ணா, அப்படியே கலக்கு கலக்குன்னு கழிக்குது, அப்படி வெடிச்சு வெடிச்சு போகுதுண்ணா. அது ஓ, இந்த லெஃப்ட்ல போனீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கலாம், தெரியுமா? ஆலமரம் தெரியுமா?
சரி
உங்க ஆலமரம் இருக்கு. அங்க வந்து ஒரு புதர் மாதிரி இருக்கும், நான் செடி நல்லா இதுவாக இருக்கும். அங்கதான் நான் போயிட்டு வந்தேன். அங்க வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் வரமாட்டாங்க.
ஓ,
அதுதான் அந்த ஹெல்ப் தான் நான் கேட்க வந்தேன்.
அது ஹெல்ப் எனக்கு எனக்கு டைம் ஆகுதுல்ல.
நான் முழுசா சொல்லிடுறேன், நான் ரெண்டு நிமிஷம் கேளுங்க.
என்ன முழுக்க சொல்றேன், பாதியா சொல்றேன் இருக்கிறேன்.
நான் ஒரு அங்க ஆலமரத்துக்கிட்ட வந்து நான் போறேன்னா, நான் போகும்போது இந்த ரெட் கலர் துணியை மட்டும் இப்படி ஆட்டுறீங்களாண்ணா?
ஏய், என்ன பார்த்தா எனக்கு என்ன பையன் மாதிரி இருக்கா? போய் அடிச்சுன்னா ஆளையும் மூஞ்சி மண்டையும் கண்ணாடி ஒண்ணு திருட்டு பயல.
இல்ல ஏ, எதுக்கு சொல்றேன்னு கேளுங்கண்ணா, முழுசா கேளுங்க.
என்னடா இது? என்னடா பேசிட்டு இருக்க? என்ன பேசிட்டு இருக்க? என்ன என்ன என்ன?
இல்லைண்ணா, அந்த ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ராக்ல யாராவது படுத்திருந்தாலும் அது பிரச்சனையாலும் ரெட் கலர் துணியை ஆட்டினா ட்ரெயினே நிக்கணும், அந்த பேதி நிக்காதாண்ணா?
அங்க ட்ரெயின் ரோட்ல பாம்பு வைப்பாங்க, அது இது நிறைய பிரச்சனை வரும், நிறைய பிரச்சனை வரும்.
என்னண்ணா லூசு மாதிரி பேசுறீங்க? ஏன்
அதனால வந்து அது ஆட்டுவாங்க. ட்ரெயின் நிக்கிறது, அதுல எவ்வளவு பேர் வராங்க, எவ்வளவு பேர் வராங்க.
அண்ணா லூசு மாதிரி பேசாதீங்கண்ணா, ஆட்ட முடியுமா?
யார் நீ கிறுக்க மாதிரி, நீ கிறுக்க மாதிரி பண்ணிட்டு என்னை ஆட்டம் போட்டு
இருங்க.
தூக்கி விடுவான், அவ்வளவுதான். என் கோவத்தை சோதிக்காது, அவ்வளவுதான். போடா. ஆளே
அண்ணா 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 அண்ணா, நான் உங்களுக்கு பேதியா வருமா நான் வந்து ஆட்டுறேண்ணா.
ஒரு மயிருக்கு ஆட்ட வேணாம், போய் உன் வீட்டுல யார் இருப்பாங்கல்ல, உன் வீட்டுல சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வந்து ஆட்டிட்டு வந்துரு.
நன்றி மறப்பது நன்றுன்றேண்ணா.
எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, எனக்கு வேலைக்கு டைம்.
எல்லாம் கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்க. நீங்க அவ்வளவு தூரம் வர முடியாது பரவாயில்ல, அந்த காருக்கு பின்னாடியே போறேன், இங்கேயே ஆட்டுறீங்களா? கழட்டிடுவா.
யாரு
நக்கல்யா அவனுக்கு.
அண்ணா அண்ணா அண்ணா, ஹெல்ப் தானே.
என்ன ஹெல்ப்பு? என்ன ஹெல்ப்பு? இதெல்லாம் ஒரு பொழப்பா, பொழப்பு ஹெல்ப்பாடா?
அண்ணா அப்படி இல்லை, நான் உதவி
வேலைக்கு போறவனை கூப்பிட்டு தடுத்துக்கிட்டு என்ன அது பொழப்பு? இது பாக்குறதுக்கு நல்ல பையன் மாதிரி இருக்கிற கீரி கூட தலையை வச்சுக்கிட்டு, ஏய் வேலையை பாடுறா, வேலையை பாடுறா,
உதவி தானே. அண்ணா அண்ணா புண்ணா புண்ணா சீக்கிரம் புண்ணா. அண்ணா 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 நான் இப்படியே போறேன். அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா ப்ளீஸ்ண்ணா, ஒரே ஒரு சின்ன ஹெல்ப்.
பக்கத்துல
ஒன்றும் இல்லை, எனக்கு பேதி ஆகும்போது இப்படி ஆட்டு ஒரு ஆட்டம் ஆட்டுங்கண்ணா.
போய் உன் வீட்டுல யாராவது இருந்தா கூப்பிட்டு வந்து ஆட்டம்.
அண்ணா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கோவப்படாதீங்க ப்ளீஸ்ண்ணா.
உன் வீட்டுல இருந்து வர
சின்ன ஹெல்ப் தானே, யாருன்னு தெரியாதுண்ணே இந்த ஏரியாவில். பெசை
தெரியலன்னா தெரியலன்னா போட, பார்த்து பப்ளிக் பாத்ரூமே போ.
அண்ணா பெசையுது நான் வயிறு அண்ணா. அண்ணா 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 ஒன்று ஒன்றும் இல்லை, நீங்கள் முதல் வரைக்கும் வர வேணாம்.
எனக்கு டைம் ஆகுது, எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது.
அங்கே பாருங்க, இந்த கார் இருக்குல்ல, காருக்கு பின்னாடி உட்காந்துடுறேன். நீங்கள் முன்னாடி இருந்து ஆட்டுங்க, நான் இப்படி உட்காருவேன், நீங்கள் பின்னாடி ஆட்ட வேணாண்ணா. நான் இப்படி உட்காரும்போது நீங்கள் முன்னாடி சும்மா ஒரு ஆட்டம் ஆட்டு.
அசிங்கமா கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிற
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இப்ப என்ன சொல்லலாம் உங்களை, என்ன காசு போட மாட்டேன்னா
தலையும் ஆளையும் திருட்டு பையன் மாதிரி நின்றுக்கிட்டு இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிற.
பேதி வருமா ஆட்ட வர சொல்றாங்க, அது முடியாதா? ஓ,
போடா, கடுப்பேத்திட்டு.
உங்களுக்கு பேதி வருமா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நம்பர் எடுத்துங்க.
ஏன்னா எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஆகாது. நான் என் எனக்கு வராது, எனக்கு வராது.
உங்களுக்கு சீட்டு பார்த்து வரவே வராதா?
நான் என் உடம்பு பார்த்துக்க, எனக்கு தெரியும்.
பேதி வரும், மூளை மூலம் பேதி ஏதாவது வரும்போது சொல்ல, நான் வந்து ஆட்டுறேன்.
இல்லை இல்லை, நீ போய் வேற யாருக்காவது ஆட்டு.
நான் ஒரு வாட்டி இப்படி,
எனக்கு ஒன்று எனக்கு ஒன்றும் நொட்ட வேணாம், நீ ஆட்ட வேணாம், எனக்கு ஆட்ட வேணாம், போய் வேற யாருக்காவது ஆட்டு.
ஒரு வாட்டி நான் எனக்கு ஆட்டிட்டு போங்க. நான் வந்து
அதான் நம்ம வண்டியில் இங்கே வராங்கல்ல, அவங்கள ஆட்ட சொல்லு.
அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா ப்ளீஸ் ப்ளீஸ் நான் வாங்கண்ணா போகலாம், அர்ஜென்ட்டாக வருதுண்ணா.
நீ வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
எனக்கு தாங்க வேலை இருக்கு
சும்மா டென்ஷன் படுத்திட்டு இருக்காது.
அண்ணா. ஓவரா பண்ண இருபது இருபது ரூபா வாங்கிக்கோங்க, வாங்க. காசு வேணா வாங்கிக்க. ஹலோ ஹலோ சவுக் சட்டை, ஹலோ காசு வேணா வாங்கிக்கோங்க.
டென்ஷன் படுத்திட்டே இருக்காத.
இருபத்தஞ்சு ரூபா தரேன்.
இருபத்தஞ்சு ரூபா தரணும். சம்பளம் எவ்வளோ தெரியுமா? மாசம் மாசம் எனக்கு சம்பளம் எவ்வளோ போடுங்கடா.
தெரியாது.
ஆ நீ பாட்டுல ஒரு பேக் மாட்டி போயிட்டு இருந்தா நீ வந்து ஹெல்ப்னு கேட்ட, நான் தான் உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டல் போங்கிறேன், காசு தாங்கிறேன்.
காசெல்லாம் என்கிட்ட இருக்குண்ணா.
ஆ மெடிக்கல் மாத்திரை வாங்கி கொடுங்க. இவ்வளோ ஹெல்ப் சொல்கிறேன், அப்புறம் எதுன்னு கேட்டு பாரு.
அப்போ ஒன்று பண்ணுங்க, எனக்கு எனக்கு பேம்பஸ் வாங்கிட்டு வாங்க.
கிளம்ப
எக்ஸல் சைஸ் அண்ணா? எக்ஸல் எக்ஸலா எஸ் ஆண்ணா? எனக்கு எஸ் கரெக்டாக இருக்கும்ல. பேம்பஸ் மேனி பேக்கு போ.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வேணாம், காசு வேணும்.
காசு வேணா, நான் பேம்பஸ் வாங்கி கொடுங்கண்ணா. நான் போய் பேம்பஸ் கேட்க முடியுமா?
எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு.
அசிங்கமா நினைக்க முடியும்.
இதுக்கு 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 மேலே நீ வெறுப்பேத்தாத, கடுப்பேத்தாதா, அரைஞ்சு விடுவாங்க, அரைஞ்சு விடுவாங்க.
உங்களுக்கு நான் பேம்பஸ் வாங்கி தரேன் ஆனா வெறுப்பெல்லாம் ஏத்தல. எனக்கு ஆட்ட முடியுமா ஆட்ட முடியாது உங்களால?
அரைஞ்சு ஆட்ட முடியாது, நொட்ட முடியாது. போடா கிளம்ப.
ஹலோ ஹலோ அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்கண்ணா, ஒரு நிமிஷம் வாங்கண்ணா, ஒரு நிமிஷம் வாங்கண்ணா,
சொல்லு என்ன
ஒரு நிமிஷம் வாங்க. ஓ நேற்று போகும்போது வந்து பால் கலர்ல போச்சுண்ணே, இன்னைக்கு பச்சை கலர்ல போகுது. ஏன் அப்படி போகுது?
அது டாக்டர் கேளு.
டாக்டருக்கே தெரியல, கன்ஃபியூஸ்.
நானே டாக்டரா டாக்டர் கேள்ற, டாக்டர் கேள்ல, மெடிக்கல் ஷாப்ல கேளு, அவங்க சொல்லுவாங்க.
நான் ஒன்று பண்றேண்ணே, எடுத்துட்டு வந்து. ஐயோ அப்படி இல்லைண்ணா, நான் போய் எடுத்துட்டு வந்து பாக்கெட்ல வச்சிருக்கேன், கொஞ்சம் காட்டுறேன், பார்த்துட்டு போறீங்களா? பாக்குறீங்களாண்ணா? இங்க பாருங்கண்ணா,
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
அந்த கலர்ல தானே போச்சு, அதனால தான் கேட்டேன்.
ஊரு கிட்ட தானே எதையாவது ஒண்ணு பேசிட்டே இருக்கிற.
ஹலோ பாருங்க, தேவையில்லாம ஃபர்ஸ்ட் டென்ஷன் ஆயிரும் நான். இப்போ உங்க ஆட்ட முடியுமா ஆட்ட முடியாதா?
டேய் நான் வேலைக்கு போறவனா வேலைக்கு போறவனா தடுத்து நீ வந்து தேவையில்லாத என்கிட்ட பேசிட்டு என்னைய முறைச்சிக்கிட்டு இருக்கிற.
ஹெல்ப் தானே கேட்டேன். உங்களுக்கு பேதி என்ன தெரியும் சார்? உங்களுக்கு பேதி ஆயிருக்கா?
எனக்கு ஆகாது. என்ன நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
உங்களுக்கு இன்னைக்கு நைட்டே பேதி ஆகும் பாருங்க. வாங்க சவர்மா வாங்கி தரேன் வாங்க. நான் சாப்பிட்ட நான் சாப்பிட்ட அதே கடையில சவர்மா சாப்பிட்றீங்க, உங்களுக்கு சீத பேதி ஆகணும். அப்ப நான் வந்து துணி ஆட்டுறேன்,
சரி ஓகே.
ஓகேவா?
ஏய் எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
இந்த பக்கம் போனேண்ணா நீங்க.
என்ன கடுப்பு
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. இல்லை முன்னாடி ஆட்டுன்னு படல, பின்னாடி வேணா ஆட்டுங்களா? அண்ணா ஒன்றும் இல்லை, இல்லை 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 ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா நாங்கள் orange mittai யூடியூப் சேனல்லேருந்து வரேங்க.
மெண்டல பைத்தியமா? ஒரு தடவை சொன்னா உனக்கெல்லாம் புரியாதா?
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.